மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற மகத்தான பேரணியை வெற்றிகரமாக நடத்தி நம்மை வழிநடத்தி வருகின்ற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையிலே தலைமை நிலையம் சார்பாக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இந்த சால்வை அணிவிக்கின்றோம். வரலாற்றில் மிக முக்கியமானது, சனாதனத்துக்கு எதிராக நம்மை அறிவார்ந்த தளத்திலும் கோட்பாட்டு தளத்திலும் வழி நடத்தி வருகின்ற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நீடூழி வாழ்க என வாழ்த்துகின்றோம்.
இன்று மா இன்று மதியம் ஒரு மணி அளவில் திடலில் வரவேற்பு நிகழ்வு இருக்கிறது. அனைவரும் பங்கேற்க வேண்டும்.
என்ன வரவேற்பு?
இது போல
விவரமாக சொல்லுங்க. அனைவருமே யார்?
இன்று மதியம் ஒரு மணி அளவில்
அம்பேத்கர் திடலில்
அம்பேத்கர் திடலில் மதசார்பின்மை காப்போம் என்கிற மகத்தான பேரணியை இந்த இந்திய நாடே திரும்பி பார்க்கிற வகையில் வெற்றிகரமாக்கி நடத்தி உடைய அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்தி உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை, நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்திய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை தலைமையகத்தின் சார்பில் திடலில் ஒரு மணி அளவிலே வரவேற்க இருக்கிறோம். அந்த நிகழ்வில் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Right, right.